Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து நெல்லிக்காய் வச்சு ஊறுகாய் செஞ்சுருக்கேன். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம், தயிர் சாதம், கூழ், கஞ்சி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதை வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இதை எப்படி செய்யலான்றது பார்க்கலாம். அரை கிலோ அளவுக்கு நெல்லிக்காவை நல்லா கழுவிட்டு தொடச்சிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ண போகிறேன். இது வந்து ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து உடனே கழுவிட்டு செய்யாதீங்க. செஞ்சிங்கன்னா சீக்கிரமாக வீணாக போய்டும் ஊறுகாலாம். அதனால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்திங்கன்னா ரூம் டெம்பரேச்சர் வரட்டும்னு அதுக்கப்புறம் கழுவிட்டு தொடச்சிட்டு கொஞ்ச நேரம் வச்சு ஆறட்டும்னு அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். எல்லா பீஸும் நான் கட் பண்ணிட்டேன். அந்த கொட்டையெல்லாம் தூக்கி போடாதீங்க, அப்புறமேட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி சாப்பர் இருந்தால் சாப்பரில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா கிரேட்டர் இருந்தால் கிரேட்டரில் வச்சு நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்படி சாப்பரில் போட்டு எடுக்கும்போது சின்ன சின்ன பீஸாக கிடைக்கும் பார்த்தீங்களா. இது வந்து இந்த ஊறுகாய்க்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து சாப்பரில் போடுங்கன்னு சொன்னேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது மாதிரி செஞ்சுக்கோங்க. எல்லாத்தையும் நான் சாப் பண்ணி எடுத்துட்டேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ வாணல் நல்லா அடிகனமான வாணலாக பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. வாணல் சூடாகட்டும்னு எண்ணெய் வந்து 250 கிராம் எண்ணெய். அரை கிலோ நெல்லிக்காய்னா 250 கிராம் அளவுக்கு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். வருஷத்துக்கு வச்சுருக்கும் போது ஊறுகாய் வந்து வீணாக போகாமல் இருக்கும். 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 3/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகம், கொஞ்சமாக கருவேப்பிலை. இதில் வந்து பூண்டு 10 பல் பூண்டு உரிச்சிருக்கேன். 10 பல் பூண்டு உரிக்காமல் தட்டியிருக்கேன். தட்டிட்டு இந்த மாதிரி எண்ணெயில் சேர்த்து நல்லா பொரியட்டும்னு விட்டுருங்க. ரொம்ப தீஞ்சி போயிடக்கூடாது, லைட்டாக வதங்கட்டும்னு விட்டுருங்க. அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் 3/4 ஸ்பூனு, மஞ்சப்பொடி வந்து 1 ஸ்பூனு. இப்போ சாப் பண்ணி வச்சு அந்த நெல்லிக்காவை இதில் நான் சேர்த்துக்கிறேன். அப்படியே சிம்மில் வச்சு நல்லா வதக்கி விடுங்க. ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் வந்து வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். வெந்தய பொடின்னு பார்த்தீங்கன்னா 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தய பொடி. வெந்தயத்தை வறுத்துட்டு அரைச்சி வச்ச பொடி இது. உப்பு 60 கிராம் அளவுக்கு உப்பு. ஸ்பூனில் பார்த்தீங்கன்னா 9 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. மிளகாய்த்தூள் 70 கிராம் வந்து நார்மல் மிளகாய்த்தூள், 30 கிராம் வந்து kashmiri chilli powder. எலுமிச்சை சாறுன்னு பார்த்தீங்கன்னா 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு எடுத்திருக்கேன். எலுமிச்சை சாறு இல்லை, எலுமிச்சை பழம் இல்லை அப்படின்னா நீங்கள் வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் வந்து இதுக்கு பதிலாக ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
நான் யூஸ் பண்ண எண்ணெய் வந்து மஞ்சள் கடுகு எண்ணெய். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நான் இருக்கிற இடத்துல அதிகமாக கிடைக்கிறதுனால நான் அதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வந்து நார்மலாக நல்லெண்ணெயிலோ அப்படி இல்லைன்னா மல்லாட்டை எண்ணெயிலோ செய்யலாம். மல்லாட்டை எண்ணெயில் செய்கிறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த எண்ணெயில் செஞ்சாலுமே சரி, எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஊறுகாய் செய்யணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா ஆறட்டுன்னு பிளாஸ்டிக் டப்பாலேயோ அப்படி இல்லைன்னா நல்லா கிளாஸ் பாட்டில்லையோ மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாட்டில்லையும் சரி, இல்லை பிளாஸ்டிக் டப்பாலையும் சரி, ஈரம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. அது மாதிரி கரண்டியை வச்சு எடுக்கும் போதும் அந்த ஈரம் இல்லாத கரண்டியாக பார்த்து யூஸ் பண்ணி எடுத்து வைங்கன்னா நல்லா 6லேருந்து 8 மாதம் வரைக்குமே இந்த ஊறுகாய் நல்லாயிருக்கும். சாதத்தில் போட்டும் பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.